கே பாலச்சந்தர் மூலம் சீரியலில் அறிமுகமான ஸ்ரீகாந்த் அந்த சீரியல் முடிவதற்குள்ளேயே சினிமாவில் ஹீரோவானார். roja koottam என்னும் முதல் படத்தின் மூலமே பெண் ரசிகைகளை அதிகம் கவர்ந்தார். அரவிந்த் சாமி, மாதவன், ஷாம் போன்ற நடிகர்களின் வரிசையில் சாக்லேட் பாயாக வளர்ந்து வந்து கொண்டிருந்தார். அதே சமயத்தில் ஸ்ரீகாந்துக்கு சரியான கதை தேர்வு செய்ய தெரியாததால் தமிழ் சினிமாவில் பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த சூப்பர் ஹிட் படங்களை எல்லாம் தவறவிட்டிருக்கிறார். கோலிவுட்டுக்கு வருபவர்களுக்கு மணிரத்னம் படத்தில் நடிக்க வேண்டும் என்பது தீராத ஆசையாக இருக்கும். ஆனால் அந்த வாய்ப்பு ஒன்றும் ஸ்ரீகாந்த் தவறவிட்டிருக்கிறார். மாதவன், சூர்யா, சித்தார்த் ஆகியோர் நடித்த ஆயுத எழுத்து படத்தில் நடிப்பதற்கு தான் ஸ்ரீகாந்துக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் அந்த பட வாய்ப்பை அவர் மறுத்திருக்கிறார். மாதவனுக்கு தமிழ் சினிமாவில் பெரிய அளவிலான பரிமாணத்தை கொடுத்த படம் என்றால் அது ரன் திரைப்படம் தான். லிங்குசாமி இயக்கம் பெரிய ஹிட் அடித்த இந்த படத்தில் முதலில் நடிப்பதற்கு ஸ்ரீகாந்த் தான் சொல்லப்பட்டது. அதே போன்று ஜீவா ஆக்ஷன் ஹீரோவாக அவதாரம் எடுத்த படம் தான் டிஷும் திரைப்படம். இந்த படத்தின் முதன் முதலில் நடிக்க வாய்ப்பு வந்தது நடிகர் ஸ்ரீகாந்துக்கு தான். விஜய் ஆண்டனியை ஒரு சிறந்த நடிகனாக தமிழ் சினிமா ரசிகர்களிடம் அறிமுகப்படுத்திய படம் பிச்சைக்காரன். இந்த படம் தமிழ் சினிமாவின் ஒரு அடையாளமாக கூட இன்று வரை இருக்கிறது. இந்த படத்திலும் முதலில் விஜய் ஆண்டனி கேரக்டரில் நடித்த ஸ்ரீகாந்திடம் தான் பேசப்பட்டிருக்கிறது. ஜெயம் ரவியை பெண் ரசிகைகளிடம் கொண்டு சேர்த்த படம் என்றால் அது M Kumaran son of Mahalakshmi தான். இந்த படத்தின் கதையை முதலில் ஸ்ரீகாந்த் அவர் மறுத்த பிறகுதான் ஜெயம் ரவி நடித்திருக்கிறார். படம் பெரிய அளவில் வெற்றி அடையாவிட்டாலும் ஆர்யாவுக்கு எல்லா கேரக்டரும் செட் ஆகும் என்பதை நிரூபித்த படம் தான் நான் கடவுள் திரைப்படம். பெரும்பாலும் நடிகர்கள் தாங்கள் தவறுவிட்ட படங்கள் பற்றி வெளியில் வாய் திறக்க மாட்டார்கள். ஆனால் ஸ்ரீகாந்த் தன்னுடைய பேட்டியில் இந்த படங்களை அவர் தவறுவிட்டதாக ஓபனாக பேசியிருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.